Hi friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஓணம் ஸ்பெஷல் என்ன சாப்பாடு தான் நாங்கள் இன்னைக்கு எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கோம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சாதம், ஒயிட் ரைஸ், சாம்பார், அப்பளம், கேரளா ஸ்பெஷல் அவியல், பார்த்தீங்கன்னா பால் பாயாசம். கிட்ட வந்து காமி இன்னும் பால் பாயாசம். உங்கள் வீட்டில் ஓணம் ஸ்பெஷல் சமையல் என்ன பண்ணீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு டீச்சர்ஸ் டே, ஓணம், இன்னைக்கு மிலாடி நபி, மூணு ஃபங்க்ஷனுமே சேர்ந்து வந்துருச்சு. பசங்களுக்கு இதில் என்ன கவலைனா, மூணும் ஒவ்வொரு நாளில் வந்திருந்தா கண்டிப்பாக லீவு கிடச்சிருக்கும்லாமா அப்படின்ட்டு பசங்களுக்கு கவலை. நீங்கள் ஓணத்துக்கு என்னெல்லாம் சமைச்சீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் இன்னைக்கு ஓணத்துக்கு இந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணோம். நாங்கள் ஊரில் இருந்தோம்னா மாங்காய் கோசு, இஞ்சி பச்சடி எல்லாமே பண்ணுவோம். வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, பசங்களை ஸ்கூல் விட்டு கூட்டிட்டு வரும்போது மருதாணி வந்து பறிச்சிட்டு வந்தேன். நாளைக்கு ஓணம். இன்னைக்கு நைட்டு நம்ம வந்து மருதாணி அரைச்சி கையில் வச்சுட்டு நம்ம படுத்தோம்னா நாளை காலைல நல்லா செவந்துரும். வாங்க மருதாணி நம்ம அரைச்சி நம்ம வைக்கலாம். இப்போது இவ்வளோதான், கொஞ்சமாக தான் அரைச்சி பறிச்சிட்டு வந்தேன். எங்கள் ரெண்டு பேருக்குனால கொஞ்சமாக நான் பறிச்சிருக்கேன். இதை இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு தான் அரைச்சிக்கலாம். நம்ம ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவோம்னா அம்மியில் அரைப்போம், ஆட்டோரில் போட்டு அரைப்போம். அதெல்லாம் ரொம்ப என்ன சொல்ல நினைக்கும் போது இன்றைக்கி நம்ம வந்து நம்மக்கிட்ட அம்மியும் இல்லை, ஆட்டோரிலும் இல்லை, மிக்சி தான் இருக்குது. மிக்சியில் இப்போ அரைக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம இப்போ மருதாணியை ஆட் பண்ணியாச்சு. அது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்து அரைச்சிக்கலாம். புளி சேர்த்து அரைக்கும்போது மருதாணி கையில் வைக்கும்போது நல்லாவே சிவப்பாக கையில் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்காக கொஞ்சமாக மருதாணி கூட புளியும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி கையில் நார்மலான மாடலில் வச்சாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 11 மணி. நாளைக்கு ஓணம். இன்றைக்கி நைட் நம்ம வச்சுட்டு படுத்துடலாம். நாளை காலைல நல்லா செவந்திருக்கும். அதை நான் உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.